ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் srisailesika கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சையலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamy desikan திருவடிகளே சரணம். மார்கழியில் பதினெட்டாவது பொன்னான நாள், மிகவும் முக்கியமான நாள். ஏன்னா இந்த பாசுரம் பதினெட்டாவது பாசுரம் முழுவதுமாக பிராட்டியை பற்றியே பேசக்கூடியது. aandaal பிராட்டியை நோக்கி வேறு யாரையும் விரா எம்பிரானை கூட இங்கு குறிப்பிடப்படவில்லை. இந்த பதினெட்டாவது பாசுரத்தில் பிராட்டியை மட்டுமே நோக்கி பாடுகின்றாள். அந்த aandaal பிராட்டியை, அவருடைய மேன்மையை இங்கு swamy desikanும் இந்த பதினெட்டாவது ஸ்தோத்திரத்தில் அழகாக குறிப்பிடுகிறார். அதிலும் swamy desikan நம்பெருமாளுடைய பரிவட்டமும் திருமுடியில் தரித்த aandaal சூட்டிக் களைந்த திருமாலையும் எப்படி உயர்வை கூட்டிற்று, எம்பெருமானிற்கு அதிகாரம் மகாதிகாரம் எப்படி வழங்கியது அப்படிங்கிறத பத்தி இந்த ஸ்தோத்திரத்துல அழகா குறிப்பிடுறார். பரிவட்டம் மரியாதை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒன்றுதான். அந்த பரிவட்டமும் மரியாதையும் எப்படி எம்பெருமானுக்கு ஆண்டாளால் சாத்துவிக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த ஸ்தோத்திரத்துல swamy desikan அழகா குறிப்பிடுறார். இதுல பெருமாள் சன்னதியில பார்த்தோம்னா மரியாதை பண்ணும்போது சிரசுல வந்து பரிவட்டம் கட்டப்பட்டு ஸ்ரீசடாரி அப்படிங்கிற அந்த கிரீடத்தை நமக்கு சாத்துவர். அதாவது எம்பெருமானுடைய திருவடியாகிய கிரீடம் நமக்கு ஸ்ரீ சடாரி அப்படிங்கிற கிரீடம் சாத்தப்படுகிறது. அதை பெரும் பாக்கியமாக கருதுகிறோம். இங்கு aandaal என்ன பண்றான்னா, பெருமாளோட சிரசுல தன்னுடைய மேலாடையான திருமார்பக கச்சை அந்த மூலமா பரிவட்டமும் மாலையும் சாற்றப்படுகிறது. ஆண்டாளுடைய அந்த மேலாடையும் aandaal சூட்டிக் களைந்த மாலையையும் எம்பெருமான் தரித்து கொள்ளுகின்றார். அப்போ அவருடைய கிரீடம் அதை கழட்டிட்டு இந்த பரிவட்டத்தை கட்டிக்கிறார். இது சௌபாக்கிய சம்பதபிஷேகம், அதற்கு வந்து கிரீடமாயிற்று. சர்வேஸ்வரத்தன்மை அவருடைய கிரீடத்தை காட்டிலும் இதை வந்து ஒரு பெரிய அதிகாரமா எம்பெருமான் கருதுகின்றான் அப்படிங்கிறத இங்கு swamydesigan அழகா காட்டி கொடுக்கின்றார். பதினெட்டாவது sthothram. சூடாபதேன பரிகிருஹ்ய தவோத்தரீயம் மாலாமபித்வததகை ரதிவாஸ்ய தத்தாம் பிராயேண ரங்கபதிரேஷ பிபர்த்தி கோதே சௌபாக்கிய சம்பதபிஷேக மகாதிகாராம். அதாவது கோதையை கூப்பிட்டு சொல்றார், இப்போ ரங்கபதி அங்கு சுயம்பரம் திருமணம் நடக்கின்றது. அப்போ எம்பெருமானுடைய கிரீடத்தை கழட்டிவிட்டு ஆண்டாளுடைய மேல் வஸ்திரத்தினால் பரிவட்டத்தை கட்டுகின்றனர். aandaal சூட்டி கலந்த மாலையை திருமுடியில் தரிக்க தரிக்க வைக்கின்றனர் அப்படிங்கிற அந்த ஒரு காட்சியை வச்சுட்டு தான் swamydesigan இந்த ஸ்தோத்திரத்தை அருளி செய்கின்றார். கோதே கோதையே, ரங்கபதி ரங்கநாதன் ஏஷ இவர்தான் ரங்கநாதன். யாரு, என்ன பண்றார் அவர்? தவ உத்தரீயம் உனது மேல் வஸ்திரம், உனது ஸ்தன உத்தரியத்தை என்ன பண்றாரு? துவதகை உன்னுடைய குழற்கற்றைகளால், அதாவது நீ சூட்டி களைந்த அந்த சூட்டி களையும் போது மாலையின் ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு இடத்திற்கும் நீ என்ன பண்ற? அதிவாசிய வாசனையை ஏற்றி கொடுக்கின்றாய். அந்த மாலையில வந்து எல்லா ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் அந்த வாசனையை ஏற்றி அந்த மாலை முழுவதும் கந்தம் கமழக்கூடியதா மாற்றி நீ கொடுக்கின்றாய். தத்தாம் நீ கொடுக்கப்பட்ட அந்த மாலாமபி மாலையையும் சூடாபதேன கிரீடத்தின் ஸ்தானம் எங்க? கிரீடம் எங்க இருக்கும்? தலையில இருக்கும். அந்த கிரீடத்தை அந்த தலையில பரிகிருஹ்ய பெற்று அணிந்து கொள்ளுகின்றார். அதுவும் எப்படி சொல்றாராம், பரிகிருஹ்யன்றது மனம் புரிதலை பற்றியும் அது பொருள்படும். விவாக சந்தர்ப்பத்துல என்ன பண்றது, அந்த சந்தர்ப்பத்திலே தான் அந்த பரிவட்டம் கட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் எடுத்துக்கொள்ளலாம். சௌபாகிய சம்பத் அபிஷேக மகாதிகாரம், மங்களத்தன்மை. அப்படிப்பட்ட மங்களம் எதனால? aandaal அவளுடைய மேல் வஸ்திரத்தை கொண்டு பரிவட்டம் கட்டியதையும் aandaal சூடிக் களைந்த மாலையை திருமுடியில் தரித்ததும் பெரும் மங்களகரமான ஒரு செயல், மங்களத்தன்மையை கொடுக்கிறது. மங்களம் செய்யும் தன்மை சௌபாக்கிய சம்பத்தில் முடிசூடப் பெறும் அரிய யோக்கியதை எம்பெருமானுக்கு கொடுக்கின்றது. பிராணே பிராயனே, அதாவது விபர்த்திய பெருமான் எப்போது இந்த பரிவட்டத்தினையும் மாலையையும் தரிக்கின்றாரோ அப்போது அந்த அதிகாரம் அவருக்கு கிடைக்கின்றது. அதாவது ரங்கப்பிரபு ரங்கநாதன் ஆண்டாளுடைய திருமார்பு கச்சையினையும் ஆண்டாளுடைய சூட்டிக் கலைந்த வாசனையை ஏற்றி கொடுத்த அந்த மாலையையும் சிரசில் தரித்து சௌபாக்கிய சம்பத்தும் ஐஸ்வர்யத்தையும் முடிசூடப் பெறும் அரும்பெரும் அதிகாரத்தை நன்றாக தரிக்கின்றார். அவர் அந்த பரிவட்டத்தையும் மாலையும் மட்டுமா தரித்து கொண்டார், அரும்பெரும் அதிகாரத்தை தரித்து கொண்டார். அதாவது aandaal பட்டு வஸ்திரத்தை, ஆண்டாளுடைய பட்டு வஸ்திரத்தை தலையில் அணிந்து கொண்டிருக்கின்றான். aandaal சூட்டிக் களைந்த மாலையை திருமுடியில் அணிந்து கொண்டிருக்கின்றான். அது எப்படி உடுத்து களைந்த நின் பீதகவாடை அப்படின்னு சொல்றோம். அவன் உடுத்து களைந்து நமக்கு வந்து போக்கியமா இருக்கு. இப்போ aandaal உடுத்து களைந்த அந்த மேலாடை அவனுக்கு போக்கியமாக இருக்கிறது. ஆடையை அவனே எடுத்துக்கொண்டான், மாலையை நீ அளித்தாய். இரண்டும் எங்கு வீற்றிருக்கின்றன? அலங்கரிக்கின்றன, அவனது திருமுடியை அலங்கரிக்கின்றன அப்படிங்கிறத பார்க்க முடியாது. இதனால என்னாச்சான், இத்தனை நாள் ரங்கபதிக்கு ஏற்கனவே சௌபாகியம், அவ்வளவு பெருமை இருக்கு, அவ்வளவு விசேஷம் இருக்கு, மங்கள குணகணாம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எல்லாம் நிறைந்த அந்த ரங்கநாதன் இப்போது என்ன பண்றானா, இன்னும் சௌபாகியம், இதனால இதை தரித்து கொண்டதனால் அவனுக்கு சௌபாகியம் கிடைத்தது. ரங்கபதிக்கு புதியதோர் மிடுக்கும் செல்வமும் அதிகாரமும் சௌபாகியமும் கிடைத்தது அப்படிங்கிறத இங்கு சுவாமிகன் சுவாமி சுவாமி தேசிகன் அழகாக நமக்கு காட்டுகின்றார். ஸ்ரீரங்கம், அது ஸ்ரீரங்கம்னாவே மிகவும் பெருமை வாய்ந்தது. ஸ்ரீரங்க மங்களநிதியும் கருணாநிவாசம் அப்படிங்கிறோம். அதாவது அனைத்து பொக்கிஷங்கள் எல்லாமே எங்க இருக்குன்னா அது ஸ்ரீரங்கத்துல தான். அந்த ஸ்ரீரங்கத்தின் பொக்கிஷங்களால் நிரப்பப்பட்ட அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய அதிபதியாக திகழக்கூடிய நம்பெருமான் பூலோக வைகுந்தம். நாம் எல்லாரும் சென்று சேர்விடம் எங்க? வைகுந்தம் தான். ஆனா அந்த பூலோகத்திலேயே வைகுந்தத்தை அனுபவிக்கணும்னா அது ரங்கபதி ஸ்ரீரங்கம் தான். எல்லாமே இங்கு பெருசு, எல்லாம் சின்னதே கிடையாது. எதை எடுத்தாலும் பெருசு தான். கோவில் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது பெரிய கோவில், பெரிய கோவில்ன்றோம். அங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் யாரு? பெரிய பெருமாள், பெரிய பெருமாள் அவனுடைய திருநாமம். அங்க பிராட்டியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பிராட்டி. அங்கேயும் பெருசு, பெரிய கோயில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டி. இது மட்டும்தானா? அந்த ஊர் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டோம்னா பேரரங்கம், பெரிய அரங்கம். அந்த உலகத்தையே ஒரு நாடக மேடையா காட்டும் போது ஸ்ரீரங்கம் தான் பேர் அரங்கமா இருக்கான். சரி, தலிகையை பத்தி பார்த்தா பெரிய அவசரம் அப்படிங்கிறா. மேளம் பெரிய மேளம். அங்க திருப்பணியாரம் எம்பெருமானுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணியாரம் எப்படின்னா பெரிய திரு திருப்பணியாரம் அப்படிங்கிறா. இப்படி எல்லாமே பெருசு, அவ்வளவு மகிமை வாய்ந்தது ரங்க ஸ்ரீரங்கம். அது மட்டும் இல்லை, வைணவ திவ்ய தேசங்கள்ல அனைத்து ஆழ்வார்களாலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டது எதுனா அந்த ஸ்ரீரங்கம் தான். கம்பர் எங்க ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்கிறார்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கம் தான். இப்படி ஸ்ரீரங்கத்தின் பெருமைகள் சொல்லிடரங்கா. அங்கு தினமுமே எம்பெருமான் உற்சவங்களா கண்டின்றிருக்கார். ஒரு உற்சவம் என்ன, ரெண்டு உற்சவம், தினமுமே உற்சவம் தான். அதனால் தானோ என்னமோ பெருமானை பத்தி ஆள வந்தார் அவ்வளவு அழகா சொல்றார். ஸ்தோத்திர ரத்னத்துல கஸ்ரீ ஸ்ரீயஹா பரமசத்வ சமாஸ்ரயக்கஹா க புண்டரீக நயன புருஷோத்தமக்கஹா கஸ்யா யுதாயுத சதைக கலாம்ச காம்சே விஸ்வம் விசித்திர சிதச்சித் பிரபம் பிரவிபாக விருத்தம் அப்படின்னு ஆள வந்தார் காட்டி கொடுக்கிறார். என்ன சொல்றார் ஆள வந்தார்னா, ஸ்ரீ என்று சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு பேர் என்ன? ஸ்ரீ. திருப்பாவையிலையும் இந்த மகாலட்சுமியை பற்றி தான் பேசுகிறார். நப்பின்னை பிராட்டியான மகாலட்சுமி அங்க ஸ்ரீ அப்படின்னு சொல்லி எப்படி ஸ்ரீயானவள் எப்படி எம்பெருமானிடம் நம்மை எல்லாம் சேர்ப்பிக்கிறாளோ அதை பற்றி தான் திருப்பாவையில் இன்றைய பாசுரத்தில் aandaal ஆண் பிராட்டியை பற்றி அனுபவிக்கின்றாள். அந்த ஸ்ரீ என்று சொல்லப்படக்கூடிய ஸ்ரீ மகாலட்சுமி அவனுடைய செல்வம் யார் அப்படின்னா யாரிடத்தில் சுத்த சுத்தமாக உள்ளது, யார் புண்டரீகாட்சன், யார் புருஷோத்தமன், யாருடைய சங்கல்பத்தினுடைய ஒரு சிறு பகுதி பல வகைப்பட்ட சேத்தனர்கள் அச்சேதன பொருள்களாக இங்கு விரிந்திருக்கின்றது. இது எல்லாத்துக்கும் பதிலத்தான் இங்கு ஆள வந்தார் அவ்வளவு அழகா இங்கு காட்டி கொடுக்கிறார் இந்த ஸ்தோத்திர ரத்னத்துல. யாருடைய யார் திருவுக்கும் திருவானவன், திருவுக்கும் திருவாகிய செல்வான்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பரம சத்வ ஸ்வரூபம் அப்படி உள்ள யாருடைய கண் திருக்கண் மலரும் தாமருடைய கண் போன்ற இருக்கின்றதோ, புருஷோத்தமன் என்று பெயர் பெற்றிருக்கின்றானோ, யாருடைய சொரூபம் ஆயிரத்து ஆயிரம் கோடி பதினாயிரம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அகில பிரபஞ்சங்களும் அடங்கி இருக்கோ, அப்படிப்பட்டவன் யார்? இவ்வளவு பெருமைகள் வாய்ந்தது அந்த ரங்கநாதன். அந்த ரங்கநாதன் தான் அவனுடைய பெருமைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு இதுதான் பெருமைன்னு aandaal உடைய மேல் வஸ்திரத்தையும் மாலையையும் தரித்து கொண்டார். திருவுக்கும் திருவாக இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு ஒரு சம்பத்து, மகாலட்சுமிக்கே ஒரு சம்பத்தா இருக்கக்கூடியவன் தான் ரங்கபதியான நம்பெருமாளான அங்கு வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான். அவனுடைய திருமேனி எப்படி இருக்கு? நம்மள மாதிரி பஞ்ச பூதங்களால் ஆக்கப்பட்டது அல்ல, சுத்த சொத்து சத்துவ ஸ்வரூபமுடையவன். அது யாருன்னா அந்த ரங்கபதி தான். அது இல்லாம சர்வேஸ்வரம் அப்படின்னு சர்வேஸ்வரத்தை குறிக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன், அதாவது நாராயணன் அப்படின்னு அடையாளம் சொல்லும் போதே வேதங்கள் எல்லாம் சொல்ற யார் நாராயணன் அப்படின்னு காட்டி கொடுக்கறது தான். எப்படின்னா தாமரை போன்ற கண்களை உடையவன் தான் நார நாராயணன். புண்டரீகாட்சன். கண் எப்படி இருக்கணுமா? தாமரை, மலர்ந்த தாமரை போல் இருக்க வேண்டும். அதைத்தானே யாதவ பிரகாசரிடம் ramanujar எப்படி அவருடைய திருக்கண்களை நான் தரிசிக்க வேண்டும், எப்படி வந்து சொல்லப்பட்டிருக்கு வேதத்துலன்னு சொல்லிட்டு சொன்னார். அதை வந்து அவ்வளவு அழகா எடுத்து காமித்தார். அந்த மாதிரி யாருடைய திருக்கண்கள் தாமரை போன்று உள்ளவோ அதைத்தான் அவன்தான் சர்வேஸ்வரன், அவன்தான் புருஷோத்தமன். நாம அனைவருமே பெண்கள், அவன் மட்டும்தான் புருஷன். அவன் புருஷங்களில் உத்தமமானவன் புருஷோத்தமன். சரீர போக்யாதிகதில் அத்தியந்தம் வேறுபட்டிருக்கிறது. அதாவது நம்மளுடைய சரீரமும் அவனுடைய சரீரமும் சம்பந்தமே இல்லை, வேறுபட்டிருக்கு. நமக்கெல்லாம் கர்மாதீனமாக கர்மங்களால் இந்த பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட உடல். இந்த உடல்ல வந்து வலி இருக்கும், வளரும், குறுகும். அவனுக்கு அப்படிலாம் இல்லை. அவனுடைய இச்சையினால் கிடைக்கப்பட்டது, சுத்த சத்துவத்தினால் ஆக்கப்பட்ட அந்த உடல். அவன் நினைத்தால் வளருவான், அவன் நினைத்தால் குறுக்கிக் கொள்வான். அப்படிப்பட்ட உடலை உடையவன். அதி பிரபஞ்சமும் என்ன அவனுடைய சங்கல்ப மாத்திரத்துல இந்த உலகமே, நாம எல்லாம் அந்த சேத்தன அச்சேதனர்கள் எல்லாம் இந்த உலகத்துல இருக்கு. ஈரேழு பதினான்கு லோகமாகட்டும், அண்ட சராசரங்களாகட்டும், எல்லாம் என்ன எப்படி இருக்குன்னா அவனுடைய சங்கல்ப மாத்திரத்தில், அவன் சங்கல்பித்தினால், அவனுடைய சங்கல்பத்தினால் மட்டுமே இந்த உலகத்தினை படைக்கின்றான். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த பலவித கல்யாண குண கடல்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பெருமாள் அவன் ரங்கபதியாக இருக்கின்றான். இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த ரங்கபதி என்ன பண்றான்? தன்னுடைய பரிவட்டம், தன்னுடைய கிரீடத்தை கழட்டி ஆண்டாளுடைய மேலாடையான உத்தரியத்தினை கொண்டு பரிவட்டம் கட்டிக்கொள்ளுகின்றான். அவன் அவளுடைய சூட்டிக் களைந்த மாலையினை தனது திருமுடியில் தரித்து கொண்டு மகா அதிகாரம் பெறுகின்றான். ஏற்கனவே அதிகாரம் பெற்றுதானே இருக்கான். இவ்வளவு குணக்கடல்களா இவ்வளவு அதிகாரத்தோட இருக்கக்கூடிய அந்த ரங்கபதி எதை அவள் aandaal சூடி கலைந்த மாலையினையும் ஆண்டாளுடைய அந்த வஸ்திரத்தையும் கொண்டு பெரிய அதிகாரத்தை பெற்றுக்கொள்ளுகின்றான் அப்படிங்கிறது தான் இங்க swamydesigan இந்த ஸ்தோத்திரத்தை சொல்றார். அவனுக்கு ஏற்கனவே பலவித அதிகாரங்கள் எல்லாமே நிறைந்திருப்பினும் இதை விரும்பி விரும்பி இந்த அதிகாரம் வேண்டும் என்பதற்காக அவன் இது இவ்வாறு ஆண்டாளுடைய மாலையையும் உத்தரியத்தையும் எடுத்து கொள்ளுகின்றான், தரித்து கொள்ளுகின்றான்றதுதான் இங்கு swamydesigan அழகா காட்டி கொடுக்கிறார். இதைத்தான் ஆஹ் ஆண்டாளும் இந்த இன்றைய பாசுரமான திருப்பாவையில் மேலும் தெரிவிக்கின்றாள். அதை அனுபவிக்கலாம். இன்றைய பாசுரமான உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளேன பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர் பாட செந்தா மறைக்கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று தெரிவிக்கின்றாள் aandaal. இந்த பாசுரத்துல பார்த்தோம்னா ஆண் aandaal பெரிய பிராட்டியினுடைய குணங்கள் இங்கு எல்லாமே பிராட்டியை பத்தி தான் இந்த பாசுரம் முழுவதுமே. இங்கு எல்லா வார்த்தைகளும் பிராட்டியை பற்றியே குறிக்கின்றன. பிராட் அங்க மைத்துனன் அப்படிங்கிற அந்த ஒண்ணு மட்டும்தான் எம்பெருமானை குறிக்கின்றது. மற்ற எல்லாமே வந்து பிராட்டியை மட்டுமே குறிக்கக்கூடிய பிரத்யேகமாக பிராட்டிக்காகவே உள்ள ஒரே ஒரு ஸ்லோகம், ஒரே ஒரு பாசுரம். நாலாயிரத்துல மகாலட்சுமிக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒரு பாசுரம் தான். அதாவது ஸ்ரீ சுக்திய அப்படியே தமிழ் படுத்திருக்கான்னா அதை இந்த பாசுரத்துல தான். ஓம் மகாதேவ்யைஷ வித்மஹே விஷ்ணு பத்னியைஷ தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் பிராட்டியினுடைய ஆறு செயல்களையும் இந்த பாசுரத்துல காட்டி கொடுக்கிறார். பிராட்டி மகாலட்சுமி நமக்காக எம்பெருமானிடம் ஆறு காரியங்களை செய்கின்றாள். ஸ்ருணோதி, நமது கஷ்டங்களை என்ன பண்றா? கஷ்டங்கள் அந்த பிரார்த்தனைகளை எம்பெருமான் கேட்கச் செய்கின்றாள். ஸ்ருணோதி. ஸ்ராவயதி, பகவானையும் கேட்க வைக்கின்றாள். நாம சொல்றதை அவளும் கேட்டுக்கிறா, எம்பெருமான்கிட்டையும் கேட்க பண்றா. ஸ்ரணாதி, பாவங்களை போக்கி தூய்மைப்படுத்துகிறாள். ஸ்ரீநாதி, உயர்ந்த அந்த பக்தி பக்குவத்தை எல்லாம் அருள்கின்றாள். ஸ்ரீயதே, எல்லோராலும் ஆசிரயிக்கப்படுகின்றாள். ஸ்ரயதே, நமக்காக பெருமாளை பற்றி அடைகின்றாள். இப்படி ஆறு குணங்கள், ஆறு அவருடைய காரியங்கள் இங்கு காட்டப்படுகின்றது. இந்த பாசுரத்தில்தான் அதை காட்டுகின்றார் aandaal.
இந்த பாசுரத்தில் aandaal நமக்கு காட்டி கொடுப்பது என்னன்னா, பிராட்டியை கொண்டுதான் நாம் எம்பெருமானை அடைய வேண்டும். ஏற்கனவே நாம பார்த்தது அடியவர்களை கொண்டு எம்பெருமானை அடை அடைய வேண்டும். ஆமா, வந்தாச்சு, எம்பெருமான் கிட்ட வந்தாச்சு. ஆனா நமது பாவ புண்ணியங்கள் கணக்கெல்லாம் பார்த்தா நாம நேரா போய் எம்பெருமானை சேவிக்கவே கூடாதான். அவன் பார்த்தான்னா நம்மளுடைய பாவ கணக்கை பார்க்கும்போதே நமக்கு எதையுமே கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்போ யாராவது ஒருத்தர் வந்து ரெண்டு பேருக்கும் நடுவுல சொல்லணும். அதை தான் பிராட்டி மகாலட்சுமி பண்ணுகின்றாள். அதனாலதான் பிராட்டியை கொண்டு நாம் பெருமானை அடைவன். பிராட்டி எப்பெல்லாம் பக்கத்துல இருக்காளோ என்ன பெரிய பாவம் பண்ணவா எல்லாருமே தப்பி சொல்றாளாம். சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளதீண்ட அத்திரமையை கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம் அப்படின்னு ஆழ்வார் பெரியாழ்வார் சாதிக்கிறார். அதாவது பிராட்டி பக்கத்துல இருந்ததுனால அவ்வளவு பெரிய குற்றம் செய்திருந்தாலும் பிராட்டி மன்னித்து அவனை அவனை எம்பெருமானிடம் சேர்ப்பிக்கின்றாள் அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த மாதிரி இந்த மகாலட்சுமியை எழுப்பக்கூடியது. போன பாசுரத்துல முதல்ல வாயில் காப்பவன் கோவில் காப்பவன் அவளெல்லாம் எழுப்பிட்டு அவாகிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு உள்ள வந்த aandaal அங்கு நந்தகோபரையும் யசோதையையும் எழுப்பினாள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா எழுந்துக்கவே இல்லை. கண்ணன் எம்பெருமானை எழுப்பினா அவளும் எழுந்துக்கவே இல்லை. அடுத்ததா அவனுடைய அஹ் திரு அனந்தாழ்வானான பலராமனை அவனை எழுப்பி பார்க்கறா, யாருமே எழுந்துக்கல. அப்புறம்தான் அவளுக்கு தோன்றது, ஆஹா நாம வந்து பண்ணது தப்பு, என்ன பண்ணியிருக்கணும், பிராட்டியை கொண்டுதான் பெருமானை எழுப்பி இருக்க வேண்டும், அதை பண்ணலையே அப்படின்ட்டு இப்போ பிராட்டியை பத்தி சொல்லி பிராட்டியை கொண்டு எம்பெருமானை எழுப்புகின்றார்கள். காட்சி எப்படி இருக்குன்னா, ஒரு தனி அறை, ஏகாந்தமான அறை, அதில் நப்பின்னை பிராட்டியும் கண்ணன் எம்பெருமானும் இருக்கின்றார்கள். அப்போ வெளியிலிருந்து உள்பக்கம் தாளிடப்பட்டிருக்குது. aandaal இப்ப நப்பின்னையை குறித்து கூப்பிடுகின்றாள். நப்பின்னை பிராட்டியே வந்து கதவை தொற அப்படிங்கிறத சொல்றார். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன். என்ன சொல்றார்? உந்து மதகளிற்றன், அவ்வளவு வலிமை பொருந்திய யானைகளை அடக்கக்கூடிய தோல்வலியன். யார் அந்த தோல்வலியன்? அவ்வளவு வலிமை பொருந்திய பொருந்தியவனாக இருக்கக்கூடிய யார் அப்படின்னு பார்த்தா நந்தகோபாலன் மருமகளே, நந்தகோபாலனுடைய மருமகளே என்ன பண்ண நீ, கந்தம் கமழும் குழலி அப்படின்ட்டு அடுத்ததா கூப்பிடுறான். என்ன சொல்றான்னா, முதல்ல வந்து அவருடைய தந்தையார் யார்னா புகுந்த வீட்டு பெருமையை பேசுகின்றாள். இவ்வாறு நப்பின்னை கண்ணனம்பெருமானுடைய பிராட்டி. யாருடைய மருமகள்? நந்தகோபருடைய மருமகள். நந்தகோபரை முன்னிட்டு நப்பின்னையே எழுந்துவான்னு சொல்றான். நான் வந்து நப்பின்னை கேட்கிறேன், நான் தான் உள்ள இல்லையே, உள்ள இருக்கான்னு யார் சொன்னா, எப்படி தெரியும் உங்களுக்கு நான் உள்ள இருக்கேன் அப்படின்னு. அப்போ aandaal சொல்றா, கந்தம் கமழும் குழலி, உன்னோட வாசனை, உன்னுடைய கூந்தல் வாசனை, கந்தத்வாராம் துராதர்ஷாம், அப்படிப்பட்ட கந்தம் கமழக்கூடிய குழலியான உன் நீ உள்ள இருப்பதனால என்ன ஆறுது, அங்கிருந்து வாசனை வெளியில வந்துட்டே இருக்கு. கூந்தல் மலர் மங்கைக்கும் மண்மடந்தைக்கும் குளவாயர் கொழுந்துக்கும் கேள்வன் தன்னை. அப்படிப்பட்ட அந்த யாரு எம்பெருமான பெரும் பிராட்டியுடைய கூந்தல், கூந்தலின் அந்த பங்கம், கூந்தல் மலர்கள் சூட்டியுள்ள அந்த மலர்களுடைய வாசனை வருகின்றது. அப்படி அவனை அந்த ம மகாலட்சுமியை கொண்டவன் எம்பெருமான் அப்படிங்கிறதும் ஆழ்வார்கள் நமக்கு காட்டி கொடுக்கிறா. சரி, இப்போ நப்பின்னை பிராட்டி உள்ள இருக்கிறது தெரிஞ்சு போச்சு, வாசனையா இருக்கு. அவ கேட்கிறா, பொழுது விடிஞ்சிடுத்துன்றீங்களே, எப்படி எனக்கு தெரியும், பொழுதெல்லாம் விடியல, போங்க போங்க அப்படிங்கிறா. அப்போ aandaal சொல்றா, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். இங்க பாரு, கோழி எல்லாம் கூவி விடுத்து, எல்லாம் கோழிகள்லாம் கூவி விடுத்துனாவே என்ன, பொழுது விடிஞ்சாட்டு. கோழி கூவென்னுமால் தோழி நானன் செய்கேன், ஆழிவண்ணர் வரும் பொழுதாயிற்று அப்படின்றத நம்ம பாசுரங்களிலேயும் பார்க்க முடியறது. சரி, அதுக்கு அடுத்த அடையாளம் என்ன, நீ கோழி கூவுறதெல்லாம் வச்சு நான் எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னும் போது, மாதவி பந்தல் மேல் குறுக்கத்தி பூவினை கொண்ட அந்த பந்தல் என்ன, அந்த பந்தல் மேல என்ன பண்றது, பல்கால் குயிலினங்கள் பல தடவை குயில் கூட்டம் வந்து கூட்டம் கூட்டமா வந்து கூவின்னு இருக்கு. பந்தார் விரலி என்ன, பந்து பந்து பொருந்திய அப்படி கைகளை கொண்ட கையில் ஒரு பந்தை, என்ன பந்து, கண்ணன்ற ஒரு பந்து வச்சுட்டு இருக்க, இன்னொரு பந்தான அந்த ப ஜீவாத்மாக்கள்லாம் கொண்டுட்டு இருக்க, ரெண்டுத்துக்கும் நடுவுல இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த புருஷகாரம் அப்படிங்கிற புருஷகாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியே பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட பேர்பாட, அதாவது அத்தை மகன். யாருடைய அத்தை மகன்? இந்த நப்பின்னை யாருன்னா யசோதையினுடைய தம்பியின் பெண், அத்தை மகன். உன் மைத்துனன் பேர் பாட, கண்ணன் எம்பெருமானுடைய பேரை பாட, செந்தாமரைக்கை, உன்னுடைய கை எப்படிப்பட்ட கை, செந்தாமரைக்கை. கண்ணன் எம்பெருமானுடைய கையோ வெறும் தாமரை கையன், ஆனால் உனது கையோ செந்தாமரை கை. பெருமாள் என்ன கோவிலுக்கு போறோம்னா சேவிக்கும் போது பிராட்டியும் அபயஹஸ்தம் காமிக்கிறா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறா. பெருமானும் நான் பாத்துக்கிறேன்றான். யாருன்னா பெருமான் சொல்றான், நான் உன்னுடைய எல்லா பாபங்களையும் தொலைத்து உன்னை காக்கின்றேன் அப்படிங்கிறா. பிராட்டி என்ன சொல்றா, பிராட்டியை பார்த்தோம்னா நீ பயப்படாத, பெருமாள் கூட தப்பு பார்த்த உங்ககிட்ட வந்து எந்தவித தண்டனையும் கொடுக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன், அவரை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்கின்றாள். அதனால்தான் அவளுடைய கை செந்தாமரை கை. பெருமானுடையது வெறும் தாமரை கையன், ஆனால் பிராட்டியுடையது செந்தாமரை கை. சீரார் வளையொலிப்ப சீர்மை பொருந்திய பெருமாளின் ஸ்பரிசம் பெறுவதால் அந்த வளையல் சத்தம் கேட்கின்றது. சீரார் வளையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து.
வந்து இந்த கதவினை திறந்து எங்கள் அனைவருக்கும் அந்த போக்கியத்தை கொடு, மகிழ்ச்சியை கொடு என்று இங்கு aandaal தப்பின்னை பிராட்டியை பார்த்து இந்த பா பாசுரத்தில் எழுப்புகின்றாள். இது ராமானுசருக்கு மிகவும் பிடித்த பாசுரம். இதன் மூலம் இதை இதனால் இந்த பாசுரத்தினால்தான் ramanujar thiruppavai ஜீயராக திகழ்ந்தார் என்பது சரித்திரமாக காட்டப்படுகிறது. நாளை பத்தொன்பதாவது பாசுரத்தையும் கோதாஸ்துதியின் பத்தொன்பதாவது ஸ்தோத்திரத்தையும் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம்.